என்னைய மாதிரி அப்பாவியான ஆம்பளைங்களை அவங்களோட மனசை நோகடிக்காத, கஷ்டப்படுத்தாத, காயப்படுத்தாத அத்தனை பொண்ணுங்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஆமாப்பா, சென்ட்ரலாக எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட முடியுமா என்ன? இவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அப்போ எதுக்கு மகளிர் தினம் கொண்டாடினாங்கன்னா, பொம்பளை பிள்ளைகளை இவங்க மதிக்க மாட்டேன்றாங்க, பொம்பளை பிள்ளைகளை கேவலப்படுத்துகிறாங்க, அடக்குறாங்க, அடிமை மாதிரி நடத்துகிறாங்க. அடிமைன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா அடிமைக்கு கூட சில உணர்ச்சியெல்லாம் இருக்கும். பொம்மைங்க மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக, ஒரு வேலை செய்கிற ஒரு மிஷினாக இப்படியே வந்து பொம்பளைங்களை வச்சுருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த நிலைமை மாறணும். பொண்ணுங்களுக்கு சுதந்திரமாக நிறையா விஷயங்கள் செய்யணும். அவங்களுக்கு ஒரு அடையாளம், ஒரு அங்கீகாரம் வேணும். அவங்கள பெருமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மகளிர் தினத்தை கொண்டு வந்தாங்கன்னு நம்புகிறோம். இப்போ அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் அளவுக்கு மீறிய நிறையா கிடச்சாச்சு. அவங்களும் நிறையா எடுத்துக்கிட்டாங்க. இந்த சரி பாதி உரிமை சரி பாதி உரிமைன்னு சொல்கிறாங்கல்ல, ஆணுக்கு பெண் நிகருன்றாங்கல்ல, அதில் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு உண்டு, உடன்பாடு உண்டு. இந்த ஆணுக்கு பெண் சரிசமம்னு சொன்னதை ஒரு நிமிஷம் அவன் அவன் வீட்டில் செல்ஃபாக செக்கிங் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது செல்ஃபானா செல்ஃபாக இந்த அலமாரி இருக்கும்ல செல்ஃபு, அதை செக் பண்ணிக்கோங்க. அதில் முதல்ல எங்களுக்கு சரி பாதி வாங்கி கொடுங்க. ம் அதனால எப்போ பார்த்தாலும் உமன்ஸ் டேனா மட்டும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் கேம் ஷோ வைக்கிறாங்க, தனியாக ட்ரெஸ் கோடு கொண்டு போகிறாங்க, ஸ்வீட் எடுக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, கோலாகலமாக இருக்குது. மென்ஸ் டே மட்டும் அனாதை போன மாட்டோம், எப்போ பார்த்தாலும் கிடக்கும். அதுக்கு ஒரு செ வாழ்த்து கூட ஒருத்தனும் சொல்கிறது கிடையாது சார். இப்போ சொல்லுங்கள், நாம் செலிப்ரேட் பண்ண வேண்டியது மென்ஸையா உமன்ஸையா? சார் உன் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ எல்லாம் நடக்குது, நியூஸு பார்க்குறீங்களா இல்லையா? முன்னாடியெல்லாம் ஆம்பளை தான் எல்லா இடத்துலையும் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரிக்கு இப்போ சரியா கூல்ட்ரிங்க்ஸில் விஷம் கடுத்து விஷம் கொடுத்து கொன்னதுலேருந்து இன்னும் புதுசு புதுசாக எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நல்லா பண்ணுறாங்க. இல்லை சொல்கிறா, நல்லா வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு தைரியங்கள் நிறைய ஆயிடுச்சு. கள்ளக்காதலனை கூட்டி போய் மயக்க மருந்து கொடுத்து அடிச்சே ரோட்டில் கொன்னதா அந்த நியூஸும் வந்துருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. பட் இருந்தாலும் இன்னமும் சில இடங்களில் சில விஷயங்கள் அப்படியே தான் இருக்குது, எதுவும் மாறலை பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில். இந்த இப்போ கூட கிருஷ்ணகிரியில் ஒரு பதினாலு வயசு பொண்ணை கூட்டி கொண்டு போய் வலுக்கட்டாயமாக ஒரு முப்பது வயசு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதனால் அந்த மாதிரி பொண்ணுங்களுக்காக வருத்தப்படுறோம். இந்த கூல்ட்ரிங்க்ஸில் விஷம் கொடுத்ததில்ல, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்காகவும் நாங்கள் வருத்தப்படுறோம். எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாகவும் வாழ்த்துக்களை சொன்னால் ஏன்னா கோச்சுக்கிறாங்க, சொல்லிடுறோம். எங்களுக்கும் கொஞ்சம் அந்த ஈக்குவல் ரைட்ஸை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மகளிர் தினத்தில் அத்தனை பேர்கிட்டையும் அந்த எது என்ன சொல்லுவாங்க, தாழ்மையுடன் ஆ அதை கேட்டுக்கணும். ஆ.